அதாவது தற்கொலை பண்ண பண்ணி செத்தவர்களுடைய ஆவி வந்து திரும்ப வந்து ஒரு ஆள் மேல மேலாடுதுங்கிறாங்க, இது உண்மையா? அந்த மாதிரி அவர் பேசுற மாதிரி இந்த ஆவி வந்த ஆளுக்கு பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு கேள்வியை கேட்கறாங்க. நம்ம வந்து மார்க்க அடிப்படையிலையும் சரி அறிவியல் அடிப்படையிலையும் சரி இது வந்து பொய். மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒருத்தன் இறந்துட்டான்னு சொன்னா இறந்த உடனே அவன் வந்து நேரடியா அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல ஆயிடுறான். இப்ப வந்து அல்லாஹ் நமக்கு முழு கண்ட்ரோல்ல எடுத்துக்கல. நம்மள இந்த உலகத்துல வாழும் போது என்ன செய்யறான் அல்லாஹ், சில விஷயங்களை அவன் கண்ட்ரோல்ல நம்ம வச்சுக்கிட்டா கூட பல விஷயங்கள்ல நம்மளை இஷ்டத்துக்கு விட்டுருக்கிறான். போய் என்ன வேணாலும் செய்யி, பின்னாடி உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ், நம்மளை வந்து சுதந்திரம் கொடுத்து விட்டுருக்கிறான். நினைச்சா என்ன செய்வோம், பள்ளிவாசலுக்கும் போவோம், நினைச்சா கோயிலுக்கு கூட போவோம், நினைச்சா வந்து ஒரு லைப்ரரிக்கும் போவோம், நினைச்சா சாராய கடைக்கும் போவோம். அப்ப நம்ம வந்து நினைக்கிறதெல்லாம் செய்யற அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நம்மளை வந்து கட்ட விழுத்து விட்டுருக்கிறான். உலகத்துல வந்து இழுத்து புட்டுச்சு நம்மளை வந்து ரோபோ மாதிரி ஒரு எந்திரம் மாதிரி செயல்படாம சுதந்திரத்தோட நீ சிந்திச்சு செயல்பட்டுக்கன்னு விட்டுருக்கான். ஆனா மூத்துங்கிறது என்ன தெரியுமா, அந்த கண்ட்ரோல் இல்லாம இருந்தால கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு பேர் தான் மௌத்து. மௌத்துக்கு என்ன அர்த்தம், இஷ்டத்து சுத்தினி அல்ல, அது இனி நடக்காதுன்னு சொல்லி பிடிச்சி இழுக்கிறதுக்கு பேர் தான் என்னது, மௌத்து. அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்தியா, மௌத்தாவும் பொழுது உயிர்களை அல்லாஹ் கைப்பற்றி கொள்கிறான். அப்ப மௌத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, இந்த உலகத்தில் வாழும் போது உயிர்கள் வந்து சுதந்திரமாக இருந்தன, நினைச்ச நேரத்துக்கு நினைச்ச இடத்துக்கு போகலாம் வரலாம் என்று இருந்தது. அது இனி கிடையாது, நம்ம கண்ட்ரோல் தான் என்று அல்லாஹ் வந்து கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், quran ல பாக்குறோம். அதே மாதிரி வந்து மலக்குகள் வந்து இந்த உயிர்களை எடுத்துக்கிட்டு போன உடனே உயிர்களை கைப்பற்றின உடனே மேல எடுத்துட்டு போவாங்களாம். எடுத்துட்டு போன என்ன ஆச்சு, அல்லாஹ் என்ன செய்வான்னா, நல்ல உயிரா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த உயிருக்கு மலக்குகள்லாம் வரவேற்பு. இங்கேயே இல்ல உயிர், முதல் விளங்கிருங்க, உயிர் எங்க இல்ல, இங்கேயே கிடையாது. எங்க இருக்குன்னு கேட்டா இங்க இருந்து உயிர் எடுத்துக்கொண்டு அல்லாஹ் வானுலகத்துக்கு வானவர்கள் போவாங்களாம். போன உடனே அங்க என்ன இருக்கும்னா அவன் நறுமணத்தோட எல்லாம் வரவேற்பாங்களா? வரவேற்றணும்னு அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டா, இந்த உயிர் நல்ல உயிராக இருக்கிற காரணத்தினால் இதை வந்து இல்லியின் என்ற ஒரு ஒரு உயர்ந்த ஒரு ஏடு இருக்கிறது, அந்த ஏட்ல போய் இதை ரிஜிஸ்டர் பண்ணுங்க இல்லின்னு சொல்லி ஒரு ஒரு பதிவேடு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்துக்கு நிறைய பதிவேடு உண்டாக்குறான். அப்ப இல்லியின்ல பதிவு செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவானா. சொன்ன உடனே அந்த உயிரை கொண்டு போய் இந்நாள் இத்தனை இறந்துட்டாரு, நல்ல ஆளு, இவர் வந்து இத்தனை நம்பர்னு போட்டு அல்லாஹ் நினைச்சிருவான். மலக்குகள் வந்து அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் இல்லைங்கிற புக்கில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் அல்லாஹ்வுடைய பார்வையில யாரெல்லாம் நல்லவங்கன்னு எழுதப்பட்டிருக்கிறதோ, நல்லவங்கன்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, வந்து இல்லையின்ல பதிவு செய்யப்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உயிரை வந்து ஆழமுள்ள அருவாக உயிர்களுக்குன்னு உள்ள உலகத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. கெட்ட உயிரா இருந்தவனே அதையும் எடுத்துட்டு போவாங்க. போன உடனே அதுல இருந்து ஒரு துர்வாடை வர்ற மாதிரி, மலக்குகளுக்கு கெட்ட வாசம் வர்ற மாதிரி தெரியும். தெரிஞ்சவன என்ன செய்வாங்க, அல்ல இங்க கொண்டு வராதீங்க, இதை கொண்டு சிஜ்ஜிங்கிற இடத்துல கொண்டு அந்த இதுல போய் பதிவு செய்யுங்க. அல்லாஹ் சொல்லுவாமா, அதராக்கமா இல்லியூன், இல்லியூன்டா என்னன்னு தெரியுமா, கிதாபுன் மர்கூம், அது ஒரு பதிவு செய்யப்படக்கூடிய ஏடுன்னு அல்லாஹ்வும் quran ல அதை சொல்லி காட்டுறான். அது மாதிரி சிஜ்ஜிங்கிறதை பத்தியும் சொல்றான். அதாவது ஒவ்வொரு நல்லவங்களுடைய பெயர்களும் உயிரை கைப்பற்றின உடனே அதுல ரிஜிஸ்டர் மரண பதிவேடு, நல்லவர்களுடைய பதிவேடு, கெட்டவங்களுடைய பதிவேடுன்னு ஒண்ணு ரெண்டுலையும் போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு, அப்ப ஜெயிலுக்கு போறோம்னு வைங்களேன், ஜெயிலுக்கு போனா உள்ள போனோம்னு உள்ள விட்டுருவானா? விட மாட்டான். அங்க ஜெயிலர் இருந்து அவனுடைய டீட்டெயிலாம் எடுத்து, இவன் ஏற்கனவே ஒரு மாதிரியான ஆளா இருந்தா அவனுக்கு வந்து அந்த செகண்ட்ல உள்ள பிளாக்ல தள்ளி விட்டுட்டு, இவன் வந்தவன் கொஞ்சம் நல்ல கைதியா இருப்பான், அப்பாவி மாதிரி இருக்கிறான், அவனுக்கு ஒரு தனியா பிரிச்சு என்ன செய்வாங்க, எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சுட்டு தான் உள்ளக்கே அனுப்புவாங்க. தழும்பு எல்லாம் மச்சமெல்லாம் பார்த்துப்புட்டு அடையாளம்லாம் பார்த்து தான் உள்ள அனுப்புவாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இவங்களை வந்து அவனுடைய ஜெயில வைக்கிறதுக்காக வேண்டி எழுதுறான். இங்க ஆலமுல் அருவாகன்னு ஒண்ணு இருக்கு, எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த ஆலமுல் அருவாகளை கொண்டு இந்த உயிர்களை எல்லாம் வந்து ஒரு வைக்குவதற்காக வேண்டி அதுக்கு முன்னாடி அங்க பதிவு பண்ணிக்கிறான். இல்லியின்ல இருக்கும், சிஜின்ல இருக்கும். ஒரு ஆள் அங்க மிஸ் ஆக முடியாது. இல்லியின்ல உள்ள ஒரு ஆள் அங்க மிஸ் ஆகும். ஏன்? அல்ல பதிவு பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறான். சிஜின்ல உள்ளாரும் வெளியே வர முடியாது. அதுக்கப்புறம் கொண்டே தான் என்ன செய்யப்படும், உயிர்களுக்கு உரிய, அதான் கபூர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துல கொண்டே உயிர்களை கொண்டு போய் வச்சு விசாரணை நடக்கும். நல்லடியாரா இருந்தா என்ன செய்வாங்க, மலக்குகள் கேட்பாங்க, எழுப்பி வச்சு என்னப்பா செய்திம்பாங்க. அவர் தான் இல்லியின்ல பதிவு செய்யப்பட்ட ஆள் தானே, கரெக்டா ஆன்சர் பண்ணிடுவாரு. இல்லியின்ல பதிவு செய்யப்பட்டவராக இருந்தாருன்னா வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணிடுவாரு. ஆன்சர் பண்ணோன்னு என்னவாகும், அவருக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் அப்படி எல்லாம் வந்து காட்டுவான். காட்டணும்னு சந்தோஷப்பட்டு என்ன செய்வாரு, நான் போய் இதை வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் தாங்க, அர்ஜுவையில் அகலி வீடு வரைக்கும் போயிட்டு வர்றேன்னு சொல்லுவார்.
மலக்கு என்ன செய்வாங்க? அது முடியாது, வந்தா வந்ததுதான், இன்னொருக்க போறதுங்கிற விளையாட்டு இங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க? பாத்துக்கிட்டீங்களா எல்லாத்தையும், உனக்கு என்னென்னதெல்லாம் கிடைக்க போகுது பத்தியா, நீ கெட்டவனா இருந்தா பாரு இதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு நரகத்தையும் காட்டுவாங்க. நீ கெட்டவனா இருந்தா உனக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்குன்னு அதையும் காட்டிவிட்டு, நீ நல்லவனா இருந்தா பாரு இவ்வளவு கிடைக்குதுன்னு காட்டிவிட்டு, இப்ப இதெல்லாம் கிடையாது பேசாம தூங்கு அப்படின்னு என்ன செய்வாங்க? தூங்க போட்டுருவாங்க. எவ்வளவு நாளைக்கு தூங்கணும்? ஹத்தா எபாச கல்லாஹு, அல்லாஹ் உன்னை எழுப்புற வரைக்கும் நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கெட்டவனா இருந்தா என்ன செய்வாங்க? இதே மாதிரி கூப்பிட்டு கேள்வி கேட்பாங்களா? அவன் பதில் சொல்ல முடியாதா? பதில் சொல்ல முடியலன்றவன அவனுக்கு என்ன செய்வாங்க? அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சம்மட்டியால் அடிப்பாங்க, பலவிதமான தொந்தரவு தருவாங்க. அவனுடைய அந்த அலறல் சத்தத்தை வந்து மனித ஜின் இனத்தை தவிர எல்லா உயிரினங்களும் கேட்கும். அவ்வளவுக்கு அந்த பூமிக்குள்ள புதைக்கப்பட்டு இருந்தும் கூட அதையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அந்த சத்தம் வர்றதுன்னா எவ்வளவு வேதனையில கத்துவான்னு பாருங்க. இப்படி இருப்பான். எது வரைக்கும்? அதுவும் கியாம நாள் வரைக்கும், எழுப்புற வரைக்கும். இதுதான் hadees ல இருந்தும் quran ல இருந்தும் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இறந்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒமிம் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யோமி யுபாசூன், திரும்ப எழுப்பப்படும் வரை அவர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் மத்தியில ஒரு பர்சகு, கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்பு சுவர் இருக்கிறது. இங்க இருந்து அங்க போய் பார்க்க முடியாது, அங்க உள்ளவன் யாரும் இங்க வர முடியாதுன்னு அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம முதல்ல மார்க் அடிப்படையில் என்ன வழங்கணும்னா, இறந்தவன் நல்லவனா இருந்தாலும் வர இயலாது. ஏன்? அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். இறந்தவன் கெட்டவனா இருந்தாலும் வர இயலாது. ஏன்? அவன் மலக்குமார்கள் கையில சிக்கி டெய்லி அட்டியும் ஒத்தையும் பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அலறிக்கிட்டு கிடக்குறான். ஒருத்தன் அலறிக்கிட்டே இருக்கிறான் அவங்க கண்ட்ரோல்ல, ஒருத்தன் வந்து தூங்கிக்கிட்டே இன்பல இன்பத்துல லயித்து போய் தூங்கி கொண்டே இருக்கிறான். இந்த ரெண்டு ஸ்டேஜ்ல தான் மனிதர் இருக்கும் பொழுது இவன் வருவானா அவன் வருவானா? அது தற்கொலை செஞ்ச உயிர்னு வர சொல்றீங்க, கண்டிப்பா இவன் உத தான் வாங்கிட்டு இருப்பான். ஏன்? தற்கொலை செஞ்சவனுக்கு ரசூல்லா தொழுவிக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ப உத வாங்கிட்டாங்க, பின்னி எடுத்துட்டு இருக்கும்போது தப்பிச்சு வந்துருவார் அவரு. அப்ப அல்லாவுடைய கட்டுக்காவல் அவ்வளவு பலவீனமானதா? அப்ப அல்லாவுடைய லாக்கப்ல அவன் இருக்கக்கூடிய நேரத்துல அதை உடைச்சுக்கிட்டு இங்க வந்துருவான்னு நம்பினால் quran ஐயும் நபி வழியையும் எல்லாத்தையும் மறுத்து காபிர் ஆயிருவான். இந்த மாதிரி பேயும் ஆவியா வந்துட்டாரு நம்ம நினைச்சோம்னு சொன்னா அந்த நிமிஷமே நம்ம காபிர் ஆகிவிடுவோம். ஏன்? quran ஐ மறுத்தால் காபிர் தானே. quran ல அல்லாஹ் சொல்றான் வர முடியாதுன்னு, ஆ வரலாம் அப்படின்னா நீ அல்லா அல்லா அல்லாஹ் ஏத்துக்கிட்ட, அல்லாஹ் நீ ஏத்துக்கல, முடிஞ்சு வச்சுக்காத. அதனால இது ஒரு மார்க் அடிப்படையில உள்ள ஒரு விஷயம். அது இது வந்து நீங்க கூடுதலா விளங்கிறதா இருந்தா பேய் பிசாசு உண்டான்னு ஒரு புக்கு போட்டிருக்கிறோம், அதுல நல்ல விவரமா எழுதியிருக்கிறோம், நீங்க பாத்துக்கலாம். அடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப உலகில வந்து நடைமுறையில எடுத்து பார்த்தாலும் அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, எந்த ஒரு ஆவியும் எந்த ஒரு ஆள் மேலையும் வராது. இப்ப வந்து இப்ப நம்மள்ட்ட உயிர் இருக்குது, நம்மள்ட்ட உயிர் இருக்குதுங்கிறத என்ன செய்யறோம், டெஸ்ட் பண்ணி மருத்துவமனையில போய் கேட்டா அவனுக்கு உயிர் இருக்கான்னா உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, இன்னும் என் மேல இன்னொருத்தர் ஏறிக்கிட்டாருன்னு வைங்க, அப்ப என்கிட்ட எத்தனை உயிர் இருக்கணும்? ரெண்டு உயிர் இருக்கணும்ல. எந்த ஒரு மெடிக்கல்லையாவது டெஸ்ட் பண்ணி ஆமா உங்களுக்கு எல்லாம் ஒரு உயிர் இருக்கு, இவனுக்கு ரெண்டு உயிர் இருக்குன்னு எவனா சொல்லுவானா? ப்ரூஃப் ஏதாவது உண்டா? ரெண்டு உயிர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ரிப்போர்ட் என்னைக்காவது யாராவது வாங்கியிருக்கிறானா? என்ன, நான் ஒரு ஆளு, என் உயிர் ஒண்ணு ஆல்ரெடி இருக்கிறது, இன்னொரு உயிர் வந்து எனக்குள்ள சேர்ந்துருச்சுன்னா இப்ப டபுள் உயிர் ஆச்சு இல்லையா? டபுள் உயிர் இருக்குதுன்றத வந்து எந்த ஒரு டெஸ்ட் மூலமாவது ஒண்ணு அல்லாஹ் சொல்லி நிரூபிக்கணும். அல்லாஹ் சொல்படி இல்லைன்னு ஆயிடுச்சு. அல்லது அறிவியல் படியாவது நிரூபிக்கணும். அறிவியல் படி இந்த மாதிரி எந்த ஒரு சோதனையாவது பண்ணி அதை நிரூபிக்க இயலுமா? முடியாது. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப எந்த ஒரு மனிதன் அல்லாஹ் quran ல சொல்றான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி, எந்த ஒரு மனுஷனுக்குள்ளயும் ரெண்டு கல்பு அல்லாஹ் வைக்கல. ரெண்டு உயிர் இருந்தா ரெண்டு கல்பாயிரும்ல. என் உயிர் ஒண்ணு இன்னொருத்தன் உயிர் ஒண்ணு இருந்தா அப்ப எனக்கு எத்தனை கல்புண்டு ஆயிடுது? ரெண்டு கல்பாகி விட்டது, ரெண்டு உள்ளம் ஆகிவிட்டது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா எந்த மனுஷனுக்கு ரெண்டு உள்ளம் கிடையாதுங்கிறான். மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி, எந்த மனிதனுடைய உடலுக்குள்ளேயும் இரண்டு உள்ளங்களை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. இதுவும் அதை மறுக்கிறது. அப்ப இது இல்லைன்னு ஆயிடுச்சு. இல்லைன்னா என்ன அர்த்தம்? இல்லதான். அப்ப மத்தது தெரியுதுன்னு கேட்டா இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வேணா இப்படி நினைச்சிருக்கலாம், பேய் பிசாசு இந்த மாதிரிலாம் நினைச்சிருக்கலாம். இப்ப உள்ளதுக்கு அப்படி நினைக்க இயலாது. நம்ம வாழக்கூடிய இந்த காலத்துல வந்து நினைச்சா அதை விட ஒரு அநியாயம், ஒரு கொடுமை, பகுத்தறிவுக்கு செய்யக்கூடிய கொடுமை எதுவுமே இருக்க முடியாது. ஏன் இந்த காலத்துல என்னன்னு கேட்டா அறிவியல் படி டெஸ்ட் பண்ணி இது எதனால ஏற்படுதுன்னா பலவிதமான ஒரு மூளையில பலவிதமான ரசாயனங்கள் சுரக்கிறது, மூளையில பலவிதமான நரம்பு கனெக்ஷன்கள் இருக்கிறது. இந்த இதுல ஏற்படக்கூடிய மாறுதல்கள் குறைபாடுகள்னால ஒரு மனிதன் வந்து பலவிதமான ஒரு சேட்டைகளை செய்வான். எல்லாமே மூளையில் உள்ள ஒரு விஷயம்தான். சில வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாருமே வந்திருக்க மாட்டாங்க, பொருள் திருடு போயிருக்கும். பொருள் அவன் புருஷன் பொண்டாட்டி தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா பொருளை காணோம். போட்டா சால்னாவில பார்த்தா உப்பு பயங்கரமான உப்பா இருக்கும், உப்பள்ளி போட்டிருக்கும், யாருமே வரலையே, ஆ ஜின்னு போட்டுச்சு பேய் போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னத்தினால வருதுன்னு கேட்டா இதெல்லாம் அப்படிலாம் போடுவது கிடையாது. அந்த புருஷனுக்கோ பொண்டாட்டிக்கோ மூளையில ஒரு குறிப்பிட்ட ஒரு ரசாயனம் வந்து ஒரு திரவம் அவங்களுக்கு கம்மியா சுரக்குமே ஆனால் ஒவ்வொரு பலவிதமான திரவங்கள் இருக்கிறது. அந்த ஒரு திரவம் வந்து குறைவா இருக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டா அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க செய்யறது அவங்களுக்கே தெரியாது. அவங்க பொருள் அவங்களே திருடுவாங்க. அந்த நேரத்துல அந்த செக்ஷன் ஒர்க் ஆகாது. அவங்களே அவங்களே எடுத்து கொண்டு வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யுது, அவங்க எடுத்ததும் தெரியாது வச்சதும் தெரியாது. அவர் திடீர்னு ஒரு இதான அவங்க தான் செய்வாங்க அந்த வேலையை, அவங்க தான் இது பற்றி திறந்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க செய்யறது அந்த ஒரு செகண்ட்ல என்னமா உண்டு கேட்டா அந்த ஒரு செக்ஷன் லூஸ் கான்டாக்ட் இருந்தா என்ன செய்வோம், லூஸ் கான்டாக்ட் தான் என்ன செய்யும், லைட் எரியும் அமர்ந்துரும் இல்லையா? அதுதான் லூசுன்னே பேர் வைக்கிறான்.
லூசுன்னு பேர் வைக்கிறான். அந்த இணைப்புல லூஸ் ஆகி விட்டது. பைத்தியக்காரன் லூசுங்கிற மாதிரி இல்லையா? அந்த மாதிரி லூஸ் ஆன பிறகு என்ன உண்டு கேட்டா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அவங்க செய்யறது அவங்களுக்கு தெரியாது. ஒரு மனுஷன் வந்து தூங்குறாங்க, தட்டினா எந்திரிச்சிருவான்ல, எந்திரிச்சிடணும். தூக்கத்துல நடக்கிறான், அது ஒரு வியாதி. தூக்கத்துல படுத்த பிறகு அவன் எந்திரிக்கிறான். இந்த எந்திரிச்சதுனால அவன் தூக்கம் களையல, எந்திரிச்சு நிக்கிறான் களையல, போய் கதவை திறக்கிறான் களைய மாட்டேங்குது, அப்படியே நடக்கிறான், படியெல்லாம் பார்த்து கரெக்டா நடக்கிறான், தூக்கத்துல தான் மட்டும் நடக்குது. அது எந்த பழியில வந்தாலும் அப்படி பார்த்துட்டே போயிட்டு கரெக்டா போயிட்டு அப்படியே வந்துடுறான். தூக்கத்துல நடத்தல்ங்கிறது ஒரு வியாதி இருக்குது. இது இவ்வளவு நடந்தா ஒருத்தன் தூக்கம் இருக்குமா? இருக்காது. யாருக்கு? மூளை ஒழுங்கா உள்ளவனுக்கு. மூளையில ஒரு செக்ஷன்ல பாதிப்பு இருந்தா அது வந்து என்ன செஞ்சாலும் தூக்கத்தை கலைக்காத அளவுக்கு அதுல ஒரு மாறுதல் ஏற்பட்டுருது. அந்த ரசாயனத்தை கூட்டுவதற்கோ குறைப்பதற்கோ மெடிசன் மாத்திரைகள்லாம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இல்லாத ஒன்றை கற்பனை செய்வ, அதுக்கு ஒரு மூளையில ஒரு திரவம் இருக்கிறது. மூளையில அதுக்குன்னு சில நாளங்கள் இருக்கிறது, சில சுரப்பிகள் இருக்கிறது. அந்த சுரப்பிகள் சரியா வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்னு கேட்டா, ஒரு ஆள் இப்படி வர்ற மாதிரி தெரியும், அப்படி நம்ம கிட்ட வர்ற மாதிரி தெரியும், ஆஹ் நமக்குள்ள நுழையிறாரு, இந்த உள்ள போயிட்டாரு அப்படி நமக்கே அப்படி தெரியும். யாரோ வர்ற மாதிரி எல்லாம் தெரிஞ்சு உள்ள போயிட்டாருங்களா போயிட்டாருன்னு இப்ப அவரு அவரு நினைச்சுக்கிட்டு அவனா பேசுறது. எப்படி பேசுறது? அஞ்சு வயசு புள்ள நுழைஞ்சிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டு பேசுறது, பத்து வயசு புள்ள நினைச்சுக்கிட்டான்னா அப்படி பேசுறது, ஆம்பளைன்னா ஆம்பளைக்கு மாதிரி பேசுறது, பொம்பளை வந்து பொம்பளை மாதிரி பேசுறது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த மூளை தான் அனைத்தையும் ஒண்ணு ஒண்ணு மூளை தானே செய்யுது. இப்ப நம்ம ஒரு எறும்பு கடிச்சோம்னா இப்படி அடி அடிக்கிறோம், பார்த்து குறி வச்சு அடிச்சோம், உங்க கையில எறும்பு கடிக்குது, இந்த கை இங்க இருக்குது, என் கண்ணு இங்க இருக்குது, இந்த கையில எறும்பு கடிக்கிறத இந்த கை பார்க்காமல சட்டக்குன்னு குறி வச்சு அடிக்குது. எப்படி அடிக்குது? அதான் மூளையுடைய வேலை. மூளை வந்து ஒவ்வொரு பொருளையும் அப்படி இயக்கிட்டு இருக்கிறது. அனைத்தும் கமாண்ட் அங்கிருந்து வந்துகிட்டே இருக்கணும். சில நேரத்துல சில செக்ஷன்ல வந்து சில நேரங்களில் கமாண்ட் வரலன்னு சொன்னா அது என்ன நான் வேற மாதிரியான ஒரு ராங்க போயிடும். அப்ப நீங்க இந்த மாதிரி வந்து ஒருத்தன் வந்து வேற ஆள் மாதிரி பேசுறது, வேற பாஷையில பேச, பாஷையில பேச மாட்டான் கண்டிப்பா, அது வராது. அவனுக்கு அந்த பாஷை தெரிஞ்சிருந்தால் வரும். இப்ப எனக்கு ஆங்கிலமே தெரியாதுன்னு வைங்க, எனக்கு இந்த நோய் இருந்தா நான் என்னால ஆங்கிலம் பேச முடியாது. ஏன்? என்னுடைய ஆங்கிலம் என் உள்ளத்துல இல்ல, இருந்தா தான் அந்த ஆங்கிலம் வரும். எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கு இருந்து இந்த மாதிரி மெண்டல் ஆயிட்டுன்னு சொன்னா ஒரு நேரத்துல ஆங்கிலத்தை எடுத்து விடுவேன், ஒரு நேரத்துல தமிழ் எடுத்து விடுவேன். அப்படி வேண்டா வருமே தவிர ஆங்கிலமே தெரியாத ஒருத்தனால் ஆங்கிலம் பேசவே இயலாது. ஏதாவது உளருவான், ஆங்கிலம் தெரியாத ஆள் உட்கார்ந்துகிட்டு ஆங்கிலம் பேசுன்னு சொல்லுவாங்களே தவிர அது ஆங்கிலமாக இருக்கவே இருக்காது. இப்படி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு கேட்டா இதெல்லாம் ஒரு மனநோய்.
ஹிஸ்டீரியா மனநோயில பல விதங்கள் இருக்கிறது. அப்ப வந்து திருட்டு திருடுற மனநோய் இருக்கிறது, தன்னைத்தானே துன்புறுத்துற மனநோய் இருக்கிறது, ஓடி போற மனநோய் இருக்கிறது, இப்படியான பல விஷயங்கள் என்ன இருக்கிறது. அடுத்த ஆள் தன் மேல மேலாடுவதாக நினைக்கக்கூடிய மனநோய் இருக்கிறது. இது அவங்கவுங்க ஏதோ கற்பனை பண்ணி கொள்றாங்களோ அது மாதிரிலாம் அந்த மனநோய்கள் இருக்கும். இது பார்த்து பயப்படுறதுனால ஏற்படுறது அதிர்ச்சி, அது ஒரு வகை இருக்கிறது. அது இல்லாம ஒண்ணுமே இல்லாட்டா கூட மூளையில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்கள்னால என்ன செய்யும் மனிதன் வந்து பல விதமாக வந்து ஒழுங்கா வேலை செய்யும். அப்படித்தானே? இப்ப கம்ப்யூட்டர் இருக்குன்னு வைங்களேன், அதுல ஏதோ ஒரு வைரஸ் புகுந்துட்டா என்ன செய்யறது? ஏற்குமாறு ஆகுமா இல்லையா? எழுத்த பெருசா கொஞ்சம் சின்னதாக்கி விட்டுரும். டெலிட் பண்ணா என்ன செய்யும்? காப்பி பண்ணும். காப்பின்னு கொடுத்தா என்ன செய்யும்? கட் பண்ணிடும். இப்படி நம்ம ஒண்ணு அது ஒழுங்கா அந்த சிஸ்டம் கரெக்டா இருந்தா தான் சரியா வரும். ஏதாச்சும் அதுல ஒரு ஏற்குமாறா போச்சு ப்ரோக்ராம் அடிச்சுன்னா என்ன செய்யும்? அது ஏயா அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம பட்டனே தொட மாட்டோம். எங்கேயோ ஒரு அமைக்க தப்பா ஒரு அமைக்க ஏஐ அமைக்கி விட்டு அந்த பட்டன் மேல எந்திரிக்கலன்னு வைங்க, ஏ போய்கிட்டே இருக்கும், லட்சம் ஏன் அடிச்சு போடும். இதெல்லாம் என்னதுனால அந்த ஃபங்க்ஷன்ல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி பண்ணும்போது என்ன செய்யணும்? இதுக்கெல்லாம் போய் அழகா ஸ்கேன் பண்ணி என்ன ப்ராப்ளம், எந்த எந்த சுரப்பி குறைவா இருக்கிறது, எந்த நரம்புல ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கிறது, எந்த இடத்துல கட்டி மாதிரி வந்திருக்கிறது, எதனால் இந்த எந்த செக்ஷனை இது பாதிச்சிருக்கிறது, இதுகளை எல்லாம் இன்னைக்கு வந்து அக்யூரேட்டா துல்லியமா அப்படியே கண்டுபிடிக்கக்கூடிய மருத்துவம் வந்து விட்டது. அது மாதிரி ஆளை நீங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அது வந்து வசதி இல்லாதவங்களா இருந்தா கூட அது இலவசமா வச்சிருக்கிறாங்க. வழங்குதான் மனநோயாளிகளுக்கு இலவசமாகவே கீழ்ப்பாக்கத்துல ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. அதுல போய் பார்த்து அழகா வைத்தியம் பண்ணி அதுக்குரிய மெடிசன், அது அந்த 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 சுரப்பிகளை உண்டாக்குவதற்குரிய மெடிசன்கள் எல்லாம் கொடுத்தோம்னா நான் தன்னால இப்ப இருந்த அந்த மேலாட்டினாலாம் இருக்க மாட்டாங்க. அதனால அந்த காலத்துல இதுக்கு ஆன்சர் தெரியாம நினைஞ்சாங்க. அந்த மக்களையும் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஆன்சர் தெரியல. ஒருத்தன் வந்து வேற ஒருத்தன் மாதிரி பேசுறான், அப்ப என்னடா இதை வந்துட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சா கூட quran quran ஞானமும் இல்ல, அறிவியல் ஞானமும் இல்ல. அந்த காலத்துல பேயின்னு நினைச்சா அல்லாஹ் அவர்களை நாடினால் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அவனுக்கு quran உம் சொல்லப்படல இதுவும் சொல்லப்படலாம், வேற எப்படிதான் நினைக்குவான் அவன்? நம்ம காலத்துல அது நடக்காது. ஏன்னா quran ல வந்து இப்ப பேய்க்கு இடம் இல்லைன்னு தெளிவா இருக்கிறது, hadees ல தெளிவா இருக்கிறது, அறிவியல்ல தெளிவா இருக்கிறது, இதுக்கு ஆன்சரும் சொல்லி வச்சிருக்கிறான் விஞ்ஞானத்துல. அதனால வந்து இந்த இதெல்லாம் ஒரு பொய். அது மாதிரி ஆட்கள் இருந்தா நீங்க என்ன செய்யுங்க, முன்னாடியே தெரிவிச்சு டீட்டெல்லாம் அனுப்புனீங்கன்னா நம்மளே கீழ்ப்பாக்கத்துல சேர்த்து விட்டு வசதி உள்ளவங்கன்னா காசு கொடுத்து வைத்தியம் பார்க்கலாம், வசதி இல்லாதவங்கன்னா ஓசியா வைத்தியம் பார்த்து தர்காவுல கட்டுற ஆளுகள்லாம் ஒரு செக் அதை விட குறைந்த காலகட்டத்தில் என்ன செய்ய முடியும், இன்ஷா அல்லாஹ் நாடினால் குணமாக்குவதற்கு இருக்கிறது. ஆனா நிறைய பேர் போலி இருக்கிறாங்க. இந்த மனநோயாளிக்கு பார்க்கக்கூடியவர்கள்ல ஒரு முக்காவாசி பேர் வந்து காசு கொடுத்து பட்டம் வாங்கியிருப்பாங்க. இவ்வளவு இருக்கு உன்னோட கொண்டு பண்ணி விட்டுறாங்க. ஒழுங்கா தேர்ந்தெடுக்கணும். அந்த இந்த நோய்க்கு மட்டும் மற்ற நோயை விட கூடுதல் கவனம் எடுத்து என்ன செய்யணும், நல்ல டாக்டரை தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் குணமாயிரும்.